Hello, வணக்கம் உறவுகளே. நான் உங்கள் கௌஷிலோட. எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு நான் ஒரு இடம் போக போகிறேன். அதுவும் ஃப்ளைட்டில் போக போகிறேன். அது எங்கே போக போகிறேன், எப்படி போக போகிறேன்னு சொல்லிண்டு வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கோ. வாங்கோ, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் என்ன சொல்லுக்கு சப்போர்ட் தாங்கோ, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
He want to help. Go, go, go help, go, go.
வாங்கோ, இப்போ என்னோட நீங்களும் ஃப்ளைட்டில் போகலாம்.
Need a help. He want to help. No, no, no.
பேக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அங்கே ரெண்டு பேரும் ரெடியாக இருக்கிறாங்க. டாக்ஸிக்கு கால் பண்ணியிருக்கிறோம். டாக்ஸி வரும் இப்போ, அதில் நிறைய போகிறோம். ரெண்டு லக்கேஜ் தான், 2 டேஸ் தான் போக போகிறோம், நிறைய நாள் இல்லை. Let's see, taxi வருகுது, வந்துட்டுது. எங்கே போகிறோம் மகளியன்? எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம் நாங்கள்? டாக்ஸி வந்துட்டு இப்போ போய் கொண்டு இருக்கிறோம். எங்களோட வீட்டை இருந்து நாங்கள் இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து மன்செஸ்டர் ஏர்போர்ட்டுக்கு தான் போகிறோம். அங்கிருந்து தான் ஃப்ளைட் எடுக்க போகிறோம். Let's see எங்கே போக போகிறோம். ஒரு யூரோப் கண்ட்ரிக்கு தான் போக போகிறோம். அது எங்கே போக போகிறோம்னு சரியா நான் ஏர்போர்ட்டில் போயிட்டு கொடுக்க சொல்லுவேன்.
I was waiting for Jafar.
Oh Agalyan, look that aeroplane.
<laughs> Look at what do.
ஐயே, 2 ஏரோப்ளேன் எங்கே இருக்கு? அம்மாண்ட ஃபோனில். ஓ ஏ ஏ, அங்கே போகுது, அங்கே போகுது, அங்கே போகுது, ஏரோப்ளேன் போகுது.
வேலைக்கு வாரியான்னு கேட்குறான் கேள்வி எனக்கு.
பயங்கர ரஃபிக்ல மாட்டு பார்த்துட்டேன். ஏ நேற்று சொன்னவா எனக்கு happen something happened ஐயா.
You wait in nowhere. I'm not doing
Look on it,
nothing.
No accident, I think breakdown something, tire something.
They changing the tire?
Yeah
Wait, wait.
Brother, that's unacceptable.
yeah, the breakdown.
Mommy. What chatting? Look, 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 look,
Yeah. Oh, Manchester airport வந்தாச்சு. வெயிட் பண்ணுங்க ஐயா, அம்மா இதை காட்டுவோம் பாருங்க.
Look.
இந்த ஃப்ளைட், ஓ ஒன்று ஏறுது மேலே flight. Look Agalyan, aeroplane going up.
Look at B, B. Look at B, big one. Careful, Ali.
B.
Yeah, நீ சப்பி நோட்டி வந்து பிடிச்சி
Car, away, away, away.
Aeroplane போயிட்டு ஐயா, வெயிட் பண்ணுங்க.
Seconds.
A
Away, second,
செகண்ட்ல போயிட்டுது. S,
second.
Airport car பார்க்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லியாண்டு.
Ow. Hurt, hurt.
பார்க்கவே எப்படி இருக்கு, செமையா இருக்கு.
ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு.
Over there.
Aeroplane go no aeroplane.
Over there.
Do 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 do. நாங்கள் இப்போ மன்செஸ்டர் ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். ஃப்ளைட்டுன்னு சொல்லி நாங்கள் போகிறோன்னு சொல்லி உங்களுக்கு இன்ட்ரோலாம் தந்தானல்லோ, நாங்கள் Europe country ஒன்றுக்கு போகிறோம், ஏர்போர்ட்டில் வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிண்டு. என்ன இதண்டா போர்டிங் பாஸ் வீட்டே விட வச்சுட்டாரு. ஆனால் டேட்டை பார்க்கல இவர். இன்றைக்கு தான் ஃப்ளைட்டுன்னு எனக்கெல்லாம் சொல்லி நானும் flight ticket oh don't throw, எறியக்கூடாது, கீழே கீழே எறியக்கூடாது, இது அம்மாட்ட கையில் தாங்க. இன்றைக்கு தான் ஃப்ளைட்டுன்னு சொல்லி ஏர்போர்ட்லாம் வந்துட்டோம். செக் இதில் போயிட்டு டிக்கெட்டை கொடுத்தா ஸ்கேன் பண்ண வார
Mommy, mommy, mommy.
மாதம் 18ஆம் தேதி தான் நாங்கள் டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். எறியக்கூடாது, don't throw, don't throw, ஃப்ளோரில் எறியக்கூடாது, எறியக்கூடாதம்மா. இங்கே பின்னுக்குள்ள போனோம் நாங்கள். வேறு இதை என்னது சொல்கிறது, ஹிண்டர் ரெக்கார்ட் வச்சுட்டு கீழே எறியவா, எறியக்கூடாது. வார மாதம் 18ஆம் தேதி தான் டிக்கெட். இன்றைக்கு போயிடாமல் போயிட்டு கடைசியாக இப்போ நாங்கள் எங்களை இருக்கிற இடத்துல இருந்து இங்கே மன்செஸ்டருக்கு டாக்ஸியில் வந்து நாங்கள் 89 பவுண்ட்ஸ். இப்போ மறுபடி திருப்பி இங்கே மன்செஸ்டர்லேருந்து நாங்கள் இருக்கிற வீட்டடிக்க போகிறதுக்கு திருப்பி 100 பவுண்ட்ஸ் டாக்ஸி காசு. டாக்ஸி காசு மட்டும் 189 பவுண்ட்ஸ். கடவுளே, இன்னைக்கு என்ன ஆச்சு, என்ன எங்களுக்கு இப்படி ஒரு இதுன்னு தெரியவே இல்லை. இங்கே இவரும் டென்ஷனில் இருக்கார். பிள்ளையும் பிளேனில் போகிறேன்னு சொல்லி சொல்லி கடைசியாக பிள்ளைக்கு ஏமாத்தமாக போச்சுது. இப்படித்தான் நடக்கும். நீங்கள் எங்கேயாலும் போகிறண்டா டிக்கெட்டை வடிவா செக் பண்ணுங்க. இது எங்கட தான் நான் செக் பண்ணலை. நான் வேலையில் நேற்றும் வேலைக்கு போய் வந்து அப்படியே எழுதிட்டு சரி இன்றைக்கு போனால் நான் டிக்கெட்டை பார்க்கல. இவர் ஓகேயா புக் பண்ணியிருப்பார் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் டிக்கெட்டை பார்க்கல. இவரும் 20ஆம் தேதி புக் பண்ணுறேன்னு சொல்லி ரெண்டிட்டு 18ஆம் தேதியை கிளிக் பண்ணி எல்லாம் பே பண்ணியாச்சு. இப்போ கஸ்டமர் சர்வீஸுக்கு அடிச்சு கேட்டால் இப்போ போகிறதுக்கு டிக்கெட் ஒன்றுமே இல்லையா. ஒன் வீக்கு தேவையான போகிறதுக்கு இருக்க டிக்கெட், அதுக்கு நாங்கள் புக் பண்ண டிக்கெட் காசை விட நாங்கள் திருப்பி போயிட்டு திரும்பி வர டிக்கெட் புக் பண்ண காசை விட டபுள் மடங்கு காசு கேட்கிறோம். அப்போ அதனால் ஓகே, நீ நாங்கள் திருப்பி வீட்டை போவோம், நெக்ஸ்ட் மந்த் போவோம். எங்கே போகிறோமோ நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லோருக்குமே ரொம்ப நன்றி. Thank you. நாங்கள் போய் ஏர்போர்ட்லேருந்து வீட்டை போக போகிறோம். பாய் பாய். யாராவது இப்படி செய்தீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க எனக்கு. Thank you, bye.